பேண்ட் தானே பெருசு.
எங்க தப்பு தானே பெருசு.
பேண்ட் தானே பெருசு.
தப்பு தானே பெருசு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
தம்பி பட்டி மூட்டையெல்லாம் நிறைய வந்திருக்குது.
ஆமாண்ணா.
இன்னும் ரெண்டு வெரைட்டி இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா, இது 1300. இது பெஸ்ட் குவாலிட்டிண்ணா, பெஸ்ட்டாக இருக்குண்ணா.
750 ரூபா தான் தம்பி ஃபர்ஸ்ட்.
இல்லைண்ணா, 1300 இதான் பெஸ்ட்ண்ணா.
750 ரூபா தான் பெஸ்ட்டு.
1300 இதான் பெஸ்ட்ண்ணா.
750 தான் பெஸ்ட்.
என்ன ரெண்டு பேரும் வெறும் வாய் வார்த்தையா இருக்குது, அடிச்சு காட்டுங்க எது பெஸ்ட்னு.
அண்ணா 750 தானே பெஸ்ட்டு.
1300 பெஸ்ட்டுங்க.
இதே சந்தேகம் தாங்க எல்லாத்துக்குமே, இது பெருசா இல்ல இது பெருசான்னு. இதுக்கு பேரு ஆக்டிவ் பட்டிங்க, இதுக்கு பேரு ஷீல்டு மேக்ஸ் பட்டி. இதோட ப்ராப்பர்ட்டியும் இதோட ப்ராப்பர்ட்டியும் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இது ரெண்டுல எது பெஸ்ட் நீங்களே முடிவு பண்ணிக்கீங்க. இந்த ஆக்டிவ் பட்டி ஒரு மூட்டை எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 320 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுங்க. அதுவே இந்த ஷீல்டு மேக்ஸ யூஸ் பண்ணீங்கன்னா 600 பிளஸ் ஸ்கொயர் ஃபீட் கவர் பண்ணுங்க. இதனோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 750 ரூபா ஒரு மூட்டை. இதனோட ரேட்டு 1300 பிளஸ்ங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, இந்த ஷீல்டு மேக்ஸ்ல வாட்டர் ப்ரூஃபிங் பட்டி அப்படிங்கிற அடிஷனல் பெனிஃபிட்டும் இருக்கு. ஒரு உங்க கால்குலேஷனுக்கு சொல்றேன். 3500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய உங்களோட வீட்டுக்கு நீங்க இந்த பட்டி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, இந்த பட்டி யூஸ் பண்ணீங்கன்னா 11 பேக் யூஸ் ஆகுங்க. இந்த பட்டி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 6 பேக் தான் யூஸ் ஆகும். டோட்டல்ல பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பேக்கோட ரேட்டு பாத்தீங்கன்னா இது வெறும் 750, இது 1300. ஆனா டோட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா இது 7000 சில்லற ரூபா வரும், இது 8000 சில்லற ரூபா வரும். அதோட கூட இது வாட்டர் ப்ரூஃபிங் எஃபெக்டும் கூட இருக்கும். அப்ப எது பெஸ்ட்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.